பொள்ளாச்சியில் கள்ளச்சந்தையில் வெளிமாநில மதுபானங்கள் பறிமுதல், மூவர் கைது. தமிழகத்தில் கள்ளக்குறிச்சி பகுதியில் கள்ளச்சாராயம் காரணமாக 54 பேர் உயிரிழந்தது தமிழகம் எங்கும் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதன் காரணமாக தமிழகத்தில் உள்ள அனைத்து மாவட்டங்களிலும் போதைப்பொருள் விற்பனை கட்டுக்குள் கொண்டுவர தமிழக அரசு தீவிரம் காட்டி வருகிறது. இதன் தொடர்ச்சியாக தமிழகத்தின் பல்வேறு இடங்களில் சோதனை செய்து வரும் போலீசார் நேற்று பொள்ளாச்சி அடுத்த சி. கோபாலபுரம் பகுதியில் வாகன தணிக்கையில் ஈடுபட்டபோது அந்த வழியில் சந்தேகத்திற்கு இடமாக வந்த பிக்கப் வாகனத்தை சோதனை செய்த பொள்ளாச்சி மதுவிலக்கு அமலாக்கத்துறை ஆய்வாளர் செல்வம் தலைமையிலான போலீசார் பிக்கப் வாகனத்தில் இருந்த 454 லிட்டர் வெளிமாநில மது பாட்டில்களை பறிமுதல் செய்தனர். 822 பாட்டில்கள் கொண்ட வெளி மாநில மது பாட்டில்களை பறிமுதல் செய்த மதுவிலக்கு போலீசார் கைது செய்யப்பட்ட குற்றவாளிகள் செந்தில்குமார், விக்னேஷ் பிரபு, ஆனந்தகுமார் ஆகிய 3 பேரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.